Ithal theendum un vaasam, அத்தியாயம் 3. ஆதினியின் வீட்டார் பேச பேச கேட்ட தனஞ்சயனுக்கு பொறுக்க முடியவில்லை. தன் வீட்டாரின் மீது தவறு இருந்தாலும் அதற்காக இப்படியெல்லாமா பேச வேண்டும்? அதனை எப்படி தன்னால் கேட்க முடியும்? போதும், நிறுத்துங்க. என்ன விட்டா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க? சீறிட்டு நரம்புகள் புடைக்க முன்னே வந்து கத்தவே ஒரு நொடி அந்த கணீர் குரலில் அங்கிருந்த அனைவருமே அதிர்ந்து விட்டனர். பேசாம என்ன பண்ண சொல்ற தம்பி? இவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க, அவங்களுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். எவ்வளோ செல்வாக்கான மனுஷன் தெரியுமா இந்த ஜனார்த்தன்? நான் ஆளுங்கட்சி தலைவர் தான் பேரு, ஆனா என்னை விட அதிக ஆள்பலம் பணபலம் கொண்டவர் இவர். இந்த சென்னையில இவரை தெரியாம யாருமே இல்லை. அப்படி இருக்கிற ஒருத்தரோட பொண்ணு கல்யாணம் நின்று போச்சுன்னா அவருக்கு எவ்வளோ பெரிய அவமானம். நாளை பின்ன இவர் பொண்ணை கல்யாணம் பண்ண எவன் வந்தாலும் ஒரு நிமிஷம் யோசிக்கத்தானே செய்வான். பெத்த மனசு எப்படிப்பா இதை தாங்கும் சொல்லுப்பா. இவன்கிட்ட என்னத்த பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ப வச்சு ஏமாத்தினதா சொல்லி இந்த குடும்பத்தை ஜெயிலுக்குள்ள போட்டாதான் வாய் அடங்கும் என்று மணமகளின் அண்ணன் முறை ஒருவன் வந்து முன்னே குறவே சட்டென தனஞ்சயனின் சட்டையை பற்றிய தன்னையா பற்றினான் என்ற எண்ணத்தில் ஆத்திரத்தோடு அவனுமே சீர நொடியில் கைகலப்பு அரங்கேற ஆரம்பித்தது. அங்கே சில காவல் அதிகாரிகளும் இருக்க அவர்களோ வந்து வேகமாய் பிரித்தெடுத்துவிட ஒருத்தரை ஒருத்தர் முறைத்து கொண்டு நின்றனர். தனஞ்சயனின் பெற்றோரோ கரங்களை பிசைந்து வார்த்தை வராது நிற்க சில நொடி மௌனம். இப்ப என்னதான் முடிவு சார்? நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா? கொடுத்தா இவங்களை அரெஸ்ட் பண்ணி உங்க பையன் எங்க போனா என்ன காரணம் விசாரிக்கலாம். இதுக்கு மேல விசாரிச்சு என்னப்பா பண்ண? போனவன் திருப்ப வரவா போறான்? வந்தாலும் என் பொண்ணை நான் அந்த கேடுகட்ட பொறிக்கு பயலுக்கு தரவே மாட்டேன். நம்ப வச்சு ஏமாத்திட்டு போனான் பரதேசி. ஆத்திரமோடு ஜனார்த்தன் கத்த, தப்பு எங்க வீட்டு பக்கம்னு எப்படி நீங்க நினைக்கலாம்? ஒருவேளை உங்க பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்து அது இப்ப தெரிய போய் கூட எங்க பையன் வேண்டான்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். எங்க பக்கத்துல இருந்து இந்த கல்யாணத்தை முன்ன எடுத்து அவன் தான் நடத்துறான். லட்சக்கணக்கில் செலவு பண்ணவன் எப்படி வேண்டான்னு சொல்லலாம் என இளங்கோவனின் அத்தை வாதிடவே இப்படியும் இருக்குமோ என்று மாப்பிள்ளை வீட்டார் யோசிக்க ஆரம்பித்தனர். என்ன உங்க பையன் ஓடி போனதுக்கு எங்க பொண்ணு மேல நீங்க என்ன இப்படி குத்தம் சொல்றீங்க? இப்படி இருந்தாலும் இருக்கலாம்ல, அதான் சொல்றோம் என்று நொடி. இருக்கலாம் இல்ல அத்தை, அப்படித்தான் என்று உயர்த்த குரல் அதிர்வோடு ஒலிக்க மண்டபம் வாசலில் பட்டு வேட்டி சட்டையில் நின்றிருந்தான் இளங்கோவன். மணமகனை கண்டதும் தான் அவனின் பெற்றோருக்கு முகம் மலர தங்களின் வளர்ப்பில் தவறில்லை என்பது புரிய நிம்மதியுற்றனர். முன்னே வந்த இளங்கோவன், மிஸ்டர் ஜனார்த்தன், உங்க பொண்ணை என்னால் கல்யாணம் பண்ண முடியாது. ஏற்கனவே வேற ஒருத்தனை காதலிச்சு அவன் கூட லிவிங் டுகெதர்ல இருந்தவ இவ. நல்லா சொல்லணும்னா உங்க பொண்ணு நடத்த கெட்டவ. இப்படி ஒரு பொண்ணை என் தலையில கட்டி வைக்க நான் என்ன தியாகியா கட்டிக்க?
பற்களை கடித்து கொண்டு கத்த மணமகளின் அண்ணன் தந்தை என்று அனைவருமே அவனை தாக்க முயன்றனர். தன் அண்ணனுக்கு துணையாக தடுத்து தனஞ்சயன் என்று சண்டையிட வாக்குவாதம் போர்க்களமாக மறுபடியும் காவல் அதிகாரிகள் பிரிக்க முயற்சித்தனர். அனைத்தும் தோல்வியில் தழுவ, நிறுத்துங்க என்ற சத்தத்தோடு மணமகள் கையில் இருந்த மஞ்சள் பூசிய தேங்காய் கீழே விழுந்து நொறுங்க அனைவரும் மாடிப்படி அருகே கண்டனர். அணிந்திருந்த மணமாலையை கழட்டி வீசி எறிந்தவளோ நெருப்பிலிருந்து வெளிவந்த பாஞ்சாலியைப் போல் தன் மானம் காக்க அங்கே வந்து நின்றாள் ஆதினி. தங்க ஜரிப்பட்டில் தங்க சிலையாக இருந்த ஆதினியை அப்போதுதான் மணமகள் அலங்காரத்தில் கண்டனர். அதுவும் தனஞ்சயனின் விழிகளோ அவளை மட்டும்தான் கண்டது. அவனின் பார்வையில் துளி கூட அவளை வர்ணிக்கும் எண்ணமில்லை. இருந்தும் அவளின் விழிகள் அவளைத்தான் கண்டது. ஒற்றை வார்த்தை தான் சீற்றமோடு கூறினாள். ஆனால் அந்த குரல் சற்று முன் மாடிக்கு செல்லும் போது ஒலித்த சினுங்கல் குரலே என்பது புரிந்தது. தோழிகள் கிண்டல் செய்ய வெக்கமோடு சினுங்கிய குரலா இது என்ற எண்ணத்தில் தனஞ்சயனை கண்டவாறு நின்றான். என்ன சொன்னீங்க இப்போ? நான் நடத்த கெட்டவளா? எதை வச்சு நீங்க என்ன இப்படி சொல்லலாம்? இப்படி கேட்பேன்னு தெரியும், தெரிஞ்சுதான் ஆதாரத்தை வாங்க போனேன். இங்க பாருங்க எல்லாரும், இவளோட உண்மையான பக்கம் என்னன்னு. இதை பார்த்தா உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும் என்று தன் கைபேசியில் சில போட்டோஸ் இருக்க அதனை அனைவரிடமும் காட்டினான் இளங்கோவன். அதில் வேறொரு நபரோடு ஆதினி நிற்பது, கட்டிப்பிடித்து முத்தம் வைத்து அரைகுறை ஆடையோடு அவனோடு படுக்கையில் இருவரும் சேர்ந்து மதுபானம் குடிப்பது என்று புகைப்படமாக இருக்க அனைத்தையும் காட்டவே நெஞ்சை பிடித்து அப்படியே சரிய போனார் ஜனார்த்தன். அருகில் இருந்தவர்கள் அவரை தாங்கி பிடிக்க, இப்ப சொல்லுங்க இந்த பொண்ணை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமே. ஒழுக்கமான குடும்பத்துல பிறந்த எந்த ஒரு பையனும் இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண மாட்டான் என்க. சீ, நல்ல வேளை கடைசி நிமிஷத்துலதாவது இந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சது. ஒருத்தனை மட்டும்தான் காதலிச்சு படுத்தாலோ இல்லை எத்தனை பேர் கூட ஏமாத்தி படுத்து எந்திரிச்சாலோ. அதானே, ஏனே நான் முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டு தானே இருந்தேன், பணக்கார வீட்டு பிள்ளையா இருக்கா, அதுவும் இல்லாமல் ரொம்ப மாடர்னாக மினுக்கிக்கிட்டு இருக்கா, அப்பவே சொன்னேன், கேட்டையா நீ என்று கந்தவேலின் தங்கை கூற, இந்த சிட்டி பிள்ளையெல்லாம் நம்பவே முடியாது. இதுக்கு மேலே இன்னும் என்ன, இப்படி ஒரு பொழப்பு பழைக்கிறதுக்கு பெத்ததுக்கு நாண்டுக்கிட்டு ஆகலாம். ஒருவேளை பொண்ணை வச்சுதான் அம்புட்டு சொத்து பேரு புகழெல்லாம் சேர்த்தாரு போல இவர் என்க. அதனை கேட்க முடியாது ஆதினியின் பெற்றோர் இப்போது தலை குனிந்தனர்.
என் பேரண்ட்ஸ் வளர்ப்பை பத்தி தப்பா சொன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். நான் ஒன்றும் இப்படிப்பட்ட பொண்ணு இல்லை. இவன் காட்டுற போட்டோஸ் எல்லாமே எடிட்டிங். இந்த கல்யாணத்தை நிறுத்த இவன் டிராமா பண்றான். இதுக்கு முன்னாடி இந்த போட்டோல இருக்கிறவனை நான் பார்த்தது கூட இல்லை. யார் நம்புறாங்களோ இல்லையோ, அப்பா அம்மா நீங்க என்ன நம்புறீங்க தானே? கத்தி கூறியவளோ தன் பெற்றோரின் முன்னே வந்து நிற்க, நாங்க நம்பினாலும் இந்த உலகம் இவங்க எல்லாரும் எப்படிமா நம்புவாங்க? அழுகையோடு பெற்றவர்கள் கதற ஜனார்த்தனோ பேசாது நின்றார். பேசுறவங்க ஆயிரம் பேசுவாங்க, அதையெல்லாம் நம்ம கண்டுக்காம இருக்கணும். அப்போதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் நீங்க தானே சொல்லுவீங்கப்பா. இப்ப ஏன்பா அமைதியா இருக்கீங்க? அப்பனே அமைதியா இருக்கான். இதோ இந்த பொண்ணோட லட்சணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. இதுக்கு மேல இங்க எதுக்கு நாம இருக்கணும்? நம்ம பையனோட குணத்துக்கு கோடி பொண்ணுங்க கிடப்பாங்க. இனி இந்த பொண்ணை தான் எவன் கட்டிக்க போறான்னு பார்ப்போம். வாங்க போகலாம் என்ற மாப்பிள்ளை வீட்டார் கூற, இல்ல வேண்டாம் போகாதீங்க, நில்லுங்க. என் பொண்ணு இப்படி பண்றவ இல்லை. நான் அமைதியா இருந்ததுக்கு காரணம் என்ன நடந்திருக்குன்னு யோசிக்கத்தான். உறுதியா சொல்றேன், எனக்கு வேண்டாத விரோதிகள் தான் என்னை பழி வாங்க இப்படி பண்ணியிருப்பாங்க. ஆஹா, இது என்ன புது கதை? சரி, அப்படியேனாலும் இதை எப்படி நாங்க நம்ப முடியும்? என் பொண்ணு சுத்தமானவங்கிற நாங்க நிரூபிக்கிறோம் என்று முன்னே வந்த ஆதினியின் அன்னை கூற, எப்படி பண்ணுவீங்க? அது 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 வந்து பெற்றவளால் கூற முடியாது. வார்த்தைகள் தடுமாற மகளுக்கு நல்வாழ்க்கை அமைய வேண்டுமென்ற எண்ணம் மட்டுமே மனதில் இருக்க, எங்கே இந்த மணமகனை விட்டால் தன் மகளுக்கு திருமணமே நடக்காதோ என்ற பயத்தில் தன் முடிவினை கூறினார். டாக்டர் கிட்ட போய் என் பொண்ணு இன்னும் அவளோட கன்னித்தன்மையை இழக்கலைன்னு உறுதிப்படுத்தி இப்பவே சொல்றான் என்ற வார்த்தையை கூறி முடிக்கும் முன்னே பெற்றவளின் பாதி உயிரே அவரை விட்டு போய்விட்டது என்றுதான் கூற வேண்டும். மாப்பிள்ளை வீட்டாரோ யோசிப்பது போன்று ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து அனைவரின் பார்வையும் இப்போது உன் முடிவு என்ன என்பதைப் போல் இளங்கோவனின் மீதுதான் இருந்தது. அவன் பதில் கூறும் முன்னே, அம்மா, அப்படி நம்பிக்கை இல்லாத இவங்க வீட்டுக்கு மருமகளா போக எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. என்னை பத்தி எனக்கு தெரியும். டெஸ்ட் எடுத்து தான் நான் இவங்களுக்கு உறுதிப்படுத்தணும்னா அப்படி ஒரு கல்யாணமே எனக்கு வேண்டாம். என் வாழ்க்கையை எனக்கு பார்க்க தெரியும். தயவு செய்து உங்களை வேண்டி கேட்கிறேன், நீங்க இங்கிருந்து போகலாம், போங்க எல்லாரும். இருகரம் குவித்து கும்பிட்டு வழி அனுப்பி வைக்க முயல, இப்படி நடிச்சா உன்னை எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு என்னமோ? அவளின் முன் வந்து இளங்கோவன் எள்ளலோடு கேட்கவே சீற்றமோடு முறைத்தாள். மிஸ்டர், முதல்ல என்கிட்ட இல்லை இல்லை பொண்ணுங்க கிட்ட எப்படி பேசணும்னு கத்துக்கோங்க. போங்க முதல்ல இங்கிருந்து. விழிகளை மூடி கத்தவே அனைவரும் கிளம்ப ஆரம்பித்தனர். ஆரம்பத்திலிருந்து இப்போது வரை அமைதியோடு நின்றிருந்த தனஞ்சயனின் பார்வை இன்னுமே ஆதினியை விட்டு விலகாதுதான் இருந்தது.
என் கல்யாணத்துக்கு வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்க நேரத்தை வீணாக்குனதுக்கு மன்னிச்சிருங்க. என்ன சொன்னாலும் ஆமான்னு கேட்டு நம்புற இந்த உலகத்துல தானே நீங்க எல்லாரும் இருக்கீங்க. அப்ப நீங்களும் என்னை நம்பல, உங்க எல்லாரோட பார்வையில நல்லா தெரியுது. போயிட்டு வாங்க, என் கல்யாணத்துக்கு வந்த எல்லாருமே போங்க எல்லாரும் வந்தவர்களிடம் கூற குசு குசுவென்று பேசிய கூட்டமும் மெல்ல மெல்ல கலைய ஆரம்பித்தது. நன்றி.